ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம வந்து பார்க்க போகிறோம்னா பொங்கல் க்ளீனிங்கில் இன்றைக்கி கிச்சன் வந்து க்ளீன் பண்ண போகிறேன். காலையில் வந்து சமையல் வேலையை முடிச்சதுக்கப்புறமா பசங்களை ஸ்கூலில் விட்டுட்டு வந்ததுக்கப்புறம் தான் என்னோடய வேலைகள் வந்து நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இன்றைக்கி கிச்சனில் வந்து ஒரு ரெண்டு மூணு ஷெல்ஃபு, கவுண்டர் டாப் கீழே இருக்கிற ஷெல்ஃப்லாம் வந்து க்ளீன் பண்ணலான்னு தான் பிளான் பண்ணியிருக்கிறேன். பொங்கலுக்கு க்ளீன் பண்ணுறது மட்டும் இல்லாமல் மாதத்துக்கு ஒரு தடவை என்னுடைய க்ளீனிங் வந்து எப்படி போகும், நான் என்னென்ன வேலைகள் எப்படி வந்து பண்ணுறேன், இதில் சின்ன சின்ன டிப்ஸ் மூலிமா நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பிடிக்கும், யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். காலையில் எழுந்திரிச்சதுலேருந்து பசங்களை வந்து ஸ்கூலுக்கு அனுப்புகிற வரைக்கும் அந்த ஒரு ரெண்டு மணி நேரம் வந்து ரொம்ப பரபரப்பாக தான் வந்து போயிட்டுருக்கும். இன்றைக்கி எனக்கும் அப்படி தான் கொஞ்சம் வந்து ஃபாஸ்ட்டாக தான் வேலை செஞ்சிட்ருந்தேன். எல்லா வேலையும் வந்து முடிச்சுட்டு நானும் ரெடி ஆகிட்டு பசங்களை ஸ்கூலில் விட்டுட்டு, வெற்றி ஸ்கூலுக்கு பக்கத்துலேயே கோயில் இருக்குது, எப்போதுமே ரெகுலராக அங்கே வருவேன். வெற்றி குட்டியை ஃபஸ்ட்டு விடுற அன்றைக்கி வர முடியாது, சாதனாவை விட்டுட்டு வெற்றியை கடைசியாக விட்டுட்டேன்னா நான் வந்து எங்கள் கோயிலுக்கு வந்துட்டு போவேன். வீட்டுக்கு வர்றதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டே முக்கால், சில சமயம் வந்து ஒம்பது மணி கூட வந்து ஆகிடும். இன்றைக்கி வந்து நம்ம வீட்டு வாசலில் வந்து போட்ட கோலம் இதுதான். இந்த மார்கழி மாதம் ஃபுல்லாகவே நான் ரொம்ப பெரிய லெவலில் வந்து ரொம்ப, அதாவது ரொம்ப பெருசாக கலர் அடித்து கோலம்லாம் போடவே இல்லை. கொஞ்சம் இருட்டாக இருக்கும் போது வந்து கோலம் போட்டாலும் சரி, விடிஞ்சதுக்கப்புறம் கோலம் போட்டாலும் கொசு ரொம்ப அதிகமாக இருக்குதுங்க. ரொம்ப நின்று போடவே முடியல. அதனால் நார்மலாக எப்போதும் போல் வாசலில் போ எப்படி கோலம் போடுவேன்னு அதுமாரி தான் வந்து போட்டிருக்கிறேன். மேலே ஏறி வரும்போதே என்னுடைய வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. செப்பல் ஸ்டாண்டு இருக்குதுன்னு தான் வந்து பேர், ஆனால் எல்லா செப்பலும் வந்து கீழே தான் வந்து கிடக்கும். பார்க்க ஒரு மாதிரி அசிங்கமாக இருக்கும் இல்லைங்களா. ஃபஸ்ட்டு சரி அதை எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து உள்ளே போகலான்ட்டு அதை எடுத்து வச்சுட்டு இருந்தேன். ஏன்னா உள்ளே போயிட்டு மற்ற வேலைகளை வந்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டு சாப்பிட்டுட்டு உட்காந்தோன்னா அது அப்புறம் இது அப்படியே கடந்துடுது. அதனால தான் சரி கையோட இதை எடுத்து வச்சிடலாமேன்னு டக்குன்னு தோணுச்சு, அதனால் அதை எடுத்து வச்சிட்டு இருந்தேன். இன்றைக்கி காலையில் வந்து பார்த்திங்கன்னா சமையல் வேலையை ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் வந்து நான் பிளான் பண்ணியிருந்தேன். ஏன்னா இன்றைக்கி கிச்சன் க்ளீனிங் பண்ணுறதுனால வேலைகள் ரொம்ப அதிகமாக இருக்கும், ரொம்ப டயர்டாகிடுங்கிறதுனால ரொம்ப ரொம்ப சிம்பிளான சமையல் தான் வந்து செஞ்சுக்கிட்டே நான் வந்து மற்ற அந்த என்னென்ன விளக்கி காய வைக்க வேண்டியதெல்லாம் இருந்ததோ அதெல்லாம் வந்து விளக்கிட்டே தான் சமையல் வேலையும் பண்ணிகிட்டு இருந்தேன். எனக்கு சமையல் வேலையோட இந்த பாத்திரம் விளக்குற வேலையும் வந்து முடிஞ்சது. இதுமாரி வந்து நீங்கள் பொங்கல் க்ளீனிங்லாம் ஸ்டார்ட் பண்ணுற மாரி இருந்தீங்கன்னா கண்டிப்பாக காலையில் மதியத்துக்கு சேர்த்து வந்து சமைச்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து வேலையை ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப டயர்டாகாமல் இருக்கும். அது இல்லாமல் ரொம்ப சிம்பிளான சமையலை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. ரொம்ப வேலையை இழுத்து போட்டுட்டு நீங்கள் இழுத்து போட்டு வேலை செஞ்சோம்னா அப்புறம் இந்த வேலை செய்யும் போது ரொம்ப டயர்டாகிடும். அதனால தான் காலையில் சமையல் வேலையை வந்து செய்யும் போது பாத்திரம்லாம் என்னென்னத்தை விளக்கி காய வைக்கணுமோ அதெல்லாம் ஓரளவு வந்து முடிச்சிட்டேன். ஒரு ஏழு மணி போல் வந்து பாதி விளக்குனா அதுக்கப்புறம் ஒரு பசங்களை அனுப்புறதுக்கு ஒரு ஒன் ஹவர் டைம் இருந்ததுனால மீதி பாத்திரங்கள்லாம் அப்போ விளக்கிட்டு இருந்தேன். கைடவே கேஸ் ஸ்டவ், கவுண்டர் டாப் எல்லாமே துடைக்க வேண்டியது, கழுவுறதெல்லாம் வந்து அதையும் வந்து முடிச்சிட்டேன். இன்றைக்கி ஷெல்ஃபில் வந்து பார்த்திங்கன்னா கிச்சன் ஷெல்ஃப் பார்த்திங்கன்னா இந்த ஒரு சைடு மட்டும் தான் ஒழிச்சிருக்கிறேன். அது இல்லாமல் கவுண்டர் டாப் கீழே இருக்கிற ரெண்டு சைடு இருக்கிற ஷெல்ஃபை வந்து ஒழிச்சு வச்சிரு ஒழிச்சிட்டு அது ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணணும். மற்றபடி இந்த மளிகை பொருட்கள்லாம் கொட்டி வச்சுருக்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு நாள் தான் வந்து நான் பண்ணுவேன். ஏன்னா தொடர்ந்து ஒரே நாள் இழுத்து போட்டு வேலை செஞ்சோம்னா அப்புறம் அடுத்த நாளைக்கெல்லாம் வந்து எழுந்திருக்கவே முடியாது, ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால் மேக்ஸிமம் வந்து கிச்சன் க்ளீனிங் வந்து நான் வந்து ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு ஷெல்ஃப் அப்படிங்கிற மாரி தான் எடுத்து செய்கிறதுனால எனக்கு கொஞ்சம் வேலை ஈஸியாக இருக்கும். இது பொங்கலுக்கு மட்டும் இல்லைங்க, நார்மலாக மந்த்லி ஒன்ஸ் என்னோடய கிச்சன் க்ளீனிங் இப்படி தான் வந்து போயிட்டுருக்கும். ரெகுலராக என்னோடய வீடியோ பார்க்குறவங்களுக்கு வந்து தெரியும். க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி கிச்சன் இப்படி தாங்க வந்து இருக்குது. எல்லாமே தூக்கி கவுண்டர் டாப்பில் தான் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். தொடச்சிட்டு அதுக்கப்புறமா திருப்பி அதை தான் அந்தந்த இடத்துல வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சிடலாம். போன வருஷத்துக்கு முதல் வருஷம்லாம் வந்து பொங்கல் க்ளீனிங்க்கு இந்த பாத்திரம் விளக்குறது எல்லாமே கொண்டு போய் மொட்டை மாடியில் போட்டுட்டு உக்காந்துட்டு விளக்கி ஒரேடியாக மொத்தமாக காய வச்சுட்டு அதை எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்தேன். இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அது கொஞ்சம் அலுப்பாக இருக்குது. அது இல்லாமல் மேலேயும் கீழே ஏறி இறங்கவே வந்து ரொம்ப டயர்டாக இருக்குது, முடியல. அதனால் இப்போ கிச்சன்லேயே தான் வந்து நான் எல்லாமே வந்து விளக்கிட்டுருக்கிறேன். இன்றைக்கி சமையல் வந்து பார்த்திங்கன்னா சாதம் வடித்து காலிஃப்ளவர் வந்து தொக்கு மாதிரி, அதாவது கிரேவி மாதிரி பண்ணிட்டேன். பருப்பு கடைஞ்சிட்டேன். டிஃபன்லாம் எதுவும் வந்து பண்ணலை. காலையில் பருப்பு போட்டு சாப்பிட்டுக்கிட்டாங்க. காலிஃப்ளவர் வந்து அதில் சாதம் போட்டு கிளறிட்டு வத்தல் வறுத்து கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். வேலை அதிகமாக இருக்குங்கிறதுனால நான் நேற்றே வந்து இன்றைக்கி என்ன சமையல் பண்ண போகிறேங்கிறத பிளான் பண்ணி ப்ரீ ப்ரிப்ரேஷனும் பண்ணி வச்சுட்டு, அதாவது வந்து காலிஃப்ளவர்லாம் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு வெங்காயத்துக்கு தோல் உரித்து வச்சுட்டு, அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு விழுது ஆல்ரெடி அரைச்சதெல்லாம் இருந்தது. இது எல்லாமே வந்து ரெடியாக இருந்ததுனால காலையில் வந்து ரொம்ப ரொம்ப டக்குன்னு வந்து சமையல் வேலையை வந்து முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா இப்போ காலையில் காய வச்சது எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கவுத்து தான் வச்சுருந்தேன். அது இப்போ நிமித்தி வைக்கணும். வெயிலில் நல்லா காஞ்சதுக்கப்புறமா தான் அதை எல்லாமே வந்து எடுத்து வைக்கணும். இனிமேல் தான் வந்து வெய்ய வர ஆரம்பிக்கும். நம்ம என்ன தான் வந்து வீட்டையும் கிச்சனை எல்லாமே வந்து நீட்டாக அழகாக வச்சுருந்தாலுமே அந்த ஒரு பொங்கல் க்ளீனிங்னு வரும்போது வந்து மொத்தமாக எல்லாத்தையும் வாரி போட்டு விளக்கி காய வச்சு அது அப்புறம் அதை எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணுறது தான் அது ஒரு மனசுக்கு அது ஒரு திருப்தியாக தான் வந்து இருக்குது. அது வந்து நம்ம பிளான் பண்ணி ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு வேலைகள் வந்து செஞ்சிட்டு இருந்திங்கன்னா உங்களுக்கு பொங்கல் க்ளீனிங் வேலை வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். நான் அப்படி தான் வந்து பண்ணுவேன். கிச்சனுக்கு வந்து க்ளீனிங் ஒரு ரெண்டு நாள் வந்து நான் எடுத்துக்க போகிறேன். அதுக்கப்புறம் ஹால் ஃபுல்லாக ஒரு நாள் க்ளீனிங் பண்ணிப்பேன். ரெண்டு ரூமில் வந்து ரொம்ப பெருசாக வேலை இல்லைல்ல, ரெண்டு ரூமையும் ஒரு நாளைக்கு வந்து க்ளீன் பண்ணுவேன். வறண்டா ஆல்ரெடி வந்து முடிச்சாச்சு. மற்றபடி வந்து மேலே மொட்டை மாடி, வீடை சுற்றி அந்த காம்பவுண்ட் சுற்றி இருக்கிற இடம் அதெல்லாம் ஒரு நாளைக்கு க்ளீன் பண்ணணும். அதுக்கப்புறமா இந்த சேரு, ஸ்க்ரீன் துவைக்கிறது, பாய் அலசுறது, அப்புறம் பெட்ஷீட்டு, தலைவாணி உரெல்லாம் துவைக்கிறதுலாம் அது டெய்லியுமே வந்து துணி துவைக்கும் போது அப்பப்போ அதை அதையும் அந்த வேலையும் வந்து முடிச்சிடுவேன். எனக்கு கொஞ்சம் வேலை ஈஸியாக இருக்கும். நான் இப்படி தான் வந்து பிளான் பண்ணியிருக்கேன் என்னோடய பொங்கல் க்ளீனிங் வந்து முடிக்கிறதுக்கு. முடிஞ்ச அளவுக்கு வந்து எல்லாத்தையுமே வீடியோ எடுத்து ஷேர் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இந்த வேலைகள் எல்லாமே இப்போ நான் ஒரு ஆளாக தான் தனியாக தான் வந்து செஞ்சே ஆகணும். இப்போ லீவில் வந்து செஞ்சுருக்கலாம், இருந்தாலும் என்னமோ பொங்கலுக்கு ஒரு இருபது நாளைக்கு முன்னாடியே வந்து செஞ்ச மாதிரி இருக்கும். அது எனக்கு என்னமோ திருப்தி படலை. பொங்கல் அந்த நெருக்கத்தில் செய்யும் போது தான் எனக்கு செஞ்சு முடித்தா தான் எனக்கு திருப்தியாக இருக்கும். அதனால தான் வந்து நான் தனியாளாக தனியாளாக செஞ்சாலும் பரவாயில்ல. இந்த பொங்கல் க்ளீனிங் வேலைகள் எல்லாமே வந்து சுறுசுறுப்பாகவும் வந்து செய்யணும், நல்லாவும் வந்து செய்யணும், உடம்பு டயர்டாகாமலே வந்து செய்யணுங்கிறதுக்கு நான் கொஞ்சம் பிளான் பண்ணி வச்சுருக்கிறேன். அவ்வளோதானே தவிர வேறு பெருசாக எதுவும் கிடையாது. பார்த்திங்கன்னா காலை வேலைகள் வந்து ஓரளவு எல்லாமே வந்து முடிச்சிட்டேன். இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா யூடியூப்பில் வீடியோ போடுறதுக்கு வந்து ஆல்ரெடி எடிட் பண்ணியாச்சு. அதே மாதிரி வந்து வாய்ஸ் கொடுத்துட்டு அப்லோட் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா தான் நான் என்னோடய அடுத்த வேலைகள் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணினேன். என்னுடைய வீட்டு வேலைகள், பசங்களை பார்த்துக்கிட்டு என்னுடைய யூடியூப் ஒர்க்கும் பார்த்துக்கிட்டு ஒவ்வொரு நாள் பொழுதும் எனக்கு இப்படி தான் வந்து போயிட்டுருக்குது. இதுதான் நான் வந்து நான் வே செய்கிற வேலைகளை தான் அதை அப்படியே வீடியோவாக எடுத்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேனே தவிர மற்றபடி இதுக்குன்னு நான் தனியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது கிடையாது. அதாவது அந்த எடிட்டிங் வாய்ஸ் கொடுக்குறதுக்கு மட்டும் தான் கொஞ்சம் டைம் ஆகுமே தவிர மற்றபடி எதுவும் வந்து எனக்கு பெருசாக வேலைகள் இல்லை. நிறைய டைமும் வந்து எனக்கு ஃப்ரீ டைம் வந்து கிடைக்கும். வீடியோவில் உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் நான் என்னென்ன வேலைகள் பண்ணிகிட்ருக்கேங்கிறது. இதெல்லாம் ரெகுலராக நிறைய விலாகில் வந்து நான் சொல்லியிருக்கிறதுனால இதில் பெருசாக நான் எதுவும் வந்து சொல்லலை. ஷெல்ஃபில் வந்து அந்த ஷெல்ஃப் லைனர் வந்து போட்டிருந்தேன் இல்லைங்களா, அதை வந்து வாஷ் பண்ணிவிட்டு திருப்பி யூஸ் பண்ணுறது தான். அதே நான் இங்கே சிங்க்லேயே வந்து வச்சு அந்த லிக்விடு போட்டே வந்து ரொம்ப அழுக்கெலாம் கிடையாது, இல்லை சும்மா லிக்விடு போட்டு வந்து நல்லா தேய்ச்சி நல்லா அலசிட்டு இங்கே வெளியில் வறண்டாலே வந்து காய வச்சிட போகிறேன். இதை அலசி காய வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த கவுண்டர் டாப் லைட்டாக வைப் பண்ணி விட்டுட்டு கீழே இருக்கிற பாத்திரங்கள் எல்லாமே மேலே தூக்கி வச்சிட போகிறேன். அந்த பாத்திரங்கள் எதுவுமே நான் விளக்க போகிறது கிடையாது. ஏன்னா நம்ம அதை அடிக்கடி எடுத்து நான் மாற்றி மாற்றி நான் யூஸ் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால அது பெருசாக வந்து விளக்குற வேலை எனக்கு கிடையாது. ஃபஸ்ட்டு எல்லாத்தையுமே தூக்கி மேலே வச்சுட்டு அந்த நியூஸ் பேப்பர்லாம் வந்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நல்லா வந்து பெருக்கி விட்டதுக்கப்புறமா ஒரு ஈர துணியெல்லாம் நல்லா வச்சு தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு காஞ்ச துணியெல்லாம் வச்சு தொடச்சிட்டாலே நல்லா பார்க்க பளிச்சுன்னு தான் இருக்கும். இன்னும் உங்கள் கிச்சன் நல்லா வந்து வாசனையாக இருக்கிறதுக்கு, இந்த கரப்பாம்பூச்சி தொல்லைகள்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு ஒரு சின்ன டிப் வந்து நான் சொல்கிறேன். நீங்கள் கொஞ்சமாக வந்து தண்ணியில் வந்து பார்த்திங்கன்னா கம்ஃபர்ட்டு, கொஞ்சமாக வந்து டெட்டால், அதுக்கப்புறமா அந்த பாய்ச்சி உருண்டை இருக்கு இல்லைங்களா, அதை நல்லா பவுட்ரு பண்ணி அது அதுக்கப்புறம் ஒரு சூடம் இதெல்லாமே நல்லா பவுட்ரு பண்ணிவிட்டு அந்த தண்ணியில் கலந்துட்டு நீங்கள் அந்த தண்ணியை ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நீங்கள் வந்து தொடச்சி பாருங்கள். நல்லா வாசனையாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் அந்த கரப்பாம்பூச்சி தொல்லைகள் வந்து ரொம்ப இருக்காது. எனக்கு இப்போ வந்து ரொம்ப கரப்பாம்பூச்சிலாம் இல்லை. ஏன்னா நான் ரொம்ப வந்து அந்த கார்ட்போர்ட் பாக்ஸ்லாம் ரொம்ப இப்போ கிச்சனில் கீழே வைக்கலங்கிறனால ரொம்ப இல்லை. அந்த பாய்ச்சி உருண்டை மட்டும் அங்கங்கேயும் வந்து ஒன்று ரெண்டுமா உடச்சி அங்கங்கே போட்டு விட்டுறதுனால அந்த வாசனைக்கு வந்து ரொம்ப வரலை. பார்த்திங்கன்னா இந்த இண்டக்ஷன் வந்து கீழே விழுந்துருச்சுங்க. அதுலேருந்து வந்து அது ஒர்க்கே ஆகலை. கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்துக்கு மேலே, கிட்ட மூணு வருஷமே ஆக போகுது அதை நான் எடுத்து யூஸ் பண்ணி. இப்போ லாஸ்ட்டாக வந்து பெயிண்டிங் பண்ணும்போது எடுத்து கீழே வச்சு அதை சரி பண்ணிவிட்டு யூஸ் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு அது இன்னும் சரி பண்ணாமலே ஆறு மாதமாக அப்படி கீழே தான் வந்து இருக்குது. இந்த மாதமாவது அதை எடுத்து போய் சரி பண்ணிட்டு வரோம். ஏன்னா வந்து கேஸ் ஸ்டவ்வில் ஒரு அடுப்பு தான் நல்லா எரியுது, இன்னொரு அடுப்பு சரியாக எரிய மாட்டேங்குது. அது என்ன தான் சரி பண்ணாலுமே அது திருப்பி எரியலை. அதனால் இண்டக்ஷன் சரி பண்ணிவிட்டு வந்து அதை யூஸ் பண்ணலான்ட்டு வந்து இருக்கிறேன். அதை எப்போ சரி பண்ணிவிட்டு கொண்டு வந்து கொடுப்பாங்கன்னு தெரியல. எனக்கு வேலை செய்கிற டயர்டு இல்லாமல் சுறுசுறுப்பாக வேலை பார்க்குறதுக்கு எனக்கு டிவியில் பிடிச்சதை போட்டு விட்டுட்டு அதை நான் காதில் வாங்கிட்டு நான் வேலை செய்வேங்க. எனக்கு வந்து வேலை செய்கிறதே வந்து தெரியாது. எனக்கு இன்னும் சீக்கிரம் வேலை ஆகிற மாதிரி இருக்கும். அது இல்லாமல் நான் டைமிங் வச்சு தான் வேலை வந்து செய்வேன். இந்த டைமிங்லேருந்து இதுக்குள்ளே வந்து முடிச்சாகணும்னு வந்து நான் பிளான் பண்ணி தான் நான் வேலை செய்யவே ஸ்டார்ட் பண்ணுவேன். கரெக்டாக கடகடன்னு அதேமாரி வந்து முடிச்சிடுவேன்.
ரைட் சைடு இருக்கிற ஷெல்ஃபில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த லைனர் வந்து போட்டு விட்டுருக்குறேன். இந்த கவுண்டர் டாப் கீழே இருக்கிற ஷெல்ஃபுக்கெலாம் வந்து வாங்கணும்னு நினச்சிட்ருக்கேன், இன்னும் வந்து வாங்கலை. அதனால் வந்து இப்போதைக்கு அதுக்கு பதிலாக நியூஸ் பேப்பர் தான் வந்து போட்டு விட்டுருந்தேன் போட்டு விடுறேன். மேலே லாஃப்ட்லாம் ரொம்ப க்ளீன் பண்ணுற வேலை கிடையாது. இது வந்து நான் இன்றைக்கி க்ளீன் பண்ணுறதுனால அவங்க சாதனாப்பா காலையில் சீக்கிரமாக எழுந்திரிச்சிட்டாங்க. சும்மா கிச்சன் மட்டும் லைட்டாக வந்து ஒட்டாடை தட்டி கொடுத்துட்டு போயிட்டாங்க. லாஃப்ட்டில் வந்து இந்த கார்ட்போர்டு பாக்ஸ், அதாவது இந்த அகல் விளக்கெல்லாம் வைக்கிறதுக்காக நான் ஒரு அஞ்சாறு போட்டு வச்சுருக்கிறேன். அதில் அந்த அகல் விளக்கெல்லாம் அடுக்கி வைக்கணும் அவ்வளோதானே தவிர மேலே ரொம்ப வேலைகள் வந்து இல்லை. பார்த்திங்கன்னா இப்போ லைன் ஷெல்ஃபுக்கு அந்த லைனில் வந்து போட்டு விட்டுட்டு மற்றபடி எடுத்து கவுண்டர் டாப் வச்சுருக்கிற பாத்திரங்கள் எல்லாமே வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சிட போகிறேன். அப்புறம் ஒரு சின்ன ஒரு டிப்பு, இந்த கழுவி வச்சுருக்கிற ட்ரே ட்ரேலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதில் இந்த வெங்காயம் உருளைக்கிழங்குலாம் கொட்டி வைக்கும்போது அந்த தூசுலாம் கீழே கொட்டாமல் இருக்கிறதுக்காக நம்ம அந்த ட்ரேயில் வந்து நியூஸ் பேப்பரோ இல்லை இல்லை பாலித்தீன் கவரோ போட்டு விடலாம். நான் என்ன பண்ணுறேன்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த பாக்கு மட்டை தட்டுன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த இருந்தது அது அந்த சைஸுக்கு கரெக்டாக இருந்ததுனால அதை வந்து போட்டு விடுறேன். இதுமாரி பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட அந்த டஸ்ட்டு கீழே விழ விழலை. எனக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. மற்றபடி ரெண்டு ட்ரேக்கு வந்து பார்த்திங்கன்னா பேப்பர் தான் வந்து போட்டு விட்டுட்டு இருந்தேன். நீங்கள் பேப்பருக்கு பதிலாக இன்னும் பார்க்க வந்து லுக்காக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஷெல்ஃப் லைனர்லாம் வாங்கும்போது மீதி மீறுற ஷீட்டை கூட நீங்கள் அதில் வந்து போட்டு விடலாம். அப்படி இல்லைன்னா இந்த நம்ம அரிசி சாக்கு பை வந்து வாங்குவோம் இல்லைங்களா, அந்த சாக்கு பை வந்து அந்த ஷேப்புக்கு கட் பண்ணிவிட்டு போட்டு விடலாம். நம்ம அதை வாஷ் பண்ணிவிட்டு கூட திருப்பி யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த நம்ம சாப்பாடெல்லாம் க வாங்குவோம் இல்லைங்களா ஹோட்டல், அந்த அலுமினியம் ஃபாயில் கலரில் அந்த ஒரு ஷீட் மாரி இருக்கும் பார்த்திங்கன்னா, நீங்கள் அதை கூட வந்து போட்டு விடலாம், பார்க்க நல்லாயிருக்கும். அப்புறம் ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, செம்படம் நிறைய வச்சுருக்கீங்க, அப்புறம் கவுண்டர் டாப் கீழெலாம் நல்லா வந்து வாளி செம்படம்லாம் வச்சுருக்கீங்க, அதிலலாம் என்ன தான் வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஒன்று ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. அவங்க கமெண்ட்லேயே வந்து பதில் சொல்லிவிட்டு இருந்தாலும் இப்போ நான் எடுத்து வைக்கும்போது டக்குன்னு அந்த ஞாபகம் வந்ததுங்கிறனால நான் சொல்கிறேன். கவுண்டர் டாப் கீழே இருக்கிற அந்த வாளி செம்படத்தில் என்ன வச்சுருக்கேங்கிறத இப்போ நான் சொல்லிடுறேன். பெரிய செம்படத்தில் வந்து சாப்பாட்டு அரிசி இப்போ எடுத்து வைக்கிறேன். மற்ற இன்னும் ரெண்டு செம்படத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இதில் வந்து புளி, அப்புறம் வந்து ஊர்லேருந்து என்னோடய தங்கச்சி கொடுத்த அந்த உளுந்து பயிறு அதெல்லாம் வந்து வச்சுருக்கிறேன். இன்னொரு செம்படத்தில் இந்த வத்தல் ஐட்டம், அதாவது வந்து சாப்பாட்டுக்கு பொரித்து சாப்பிடுவோம் இல்லைங்களா, அந்த சில பேர் வடகம்னு சொல்லுவாங்க அது. அதுக்கப்புறமா வந்து மாவத்தை, கொத்தரங்க வத்தை, மோர் மிளகாய், இந்தமாதிரி ஐட்டம்லாம் ஒரு செம்படத்தில் வந்து வச்சுருக்கிறேன். மற்றபடி இந்த பிளாஸ்டிக் வாளியில் வந்து ஒரு வாளியில் வந்து ரேஷன் அரிசி வந்து வச்சுருப்பேன். இட்லி அரிசி, ரேஷன் அரிசி, அதை கடையில் வாங்கின அரிசி.
இதெல்லாமே ஒரு வாளியில் வச்சுருப்பேன். இன்னொரு வாளியில் இப்போ வாங்கிட்டு வந்த மளிகை பொருட்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த செம்படத்துலலாம் கொட்டினது போக மீதி இருக்கிறது பிரித்ததை வந்து ஒரு வாளிலையும், பிரிக்காமல் இருக்கிற இந்த எண்ணெய் ஐட்டம், சேமியா அந்தமாரி ஐட்டம், நிறைய ஐட்டம் மளிகை பொருட்கள் பிரிக்காமல் வச்சுருப்பேன். அதெல்லாமே இன்னொரு வாளியில் வச்சுருப்பேன். இதெல்லாம் தான் வந்து அதில் வந்து இருக்குது. மற்றபடி இன்னொரு சைடு இருக்கிற அல்லது மளிகை பொருட்கள்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிற அந்த ஷெல்ஃபில் வந்து என்னென்ன இருக்குதுங்கிறத நான் அதை க்ளீன் பண்ணும் போது, நான் அதை அதில் திருப்பி அரேஞ்ச் பண்ணும் போது வந்து நான் நிறைய தடவை காமிச்சிருக்கிறேன். இதனால் நான் நெக்ஸ்ட் டைம் பண்ணும்போது நான் வந்து ஷேர் பண்ணுறேன். அப்புறம் இன்னொரு சிஸ்டர் கூட வந்து சொல்லியிருந்தாங்க, நிறைய பாத்திரங்கள் இருக்கிற மாரி இருக்குது கிச்சனில் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. எனக்கும் அப்படி தான் வந்து தோணுது, பார்க்க என்னமோ நிறையா இருக்கிற மாரி தான் இருக்குது. இதுக்கே இப்போ ரீசெண்டாக நான் பெயிண்டிங் பண்ணும்போது ஓரளவு எடுத்து நான் லாஃப்ட்டில் போட்டுட்டேன். அதுக்கே என்னமோ பார்க்கும்போது கொஞ்சம் நிறையா தான் தெரியுது. நான் மேக்ஸிமம் அந்த பாத்திரம் ஐட்டம்லாம் ரொம்ப வாங்கினது கிடையாது, வாங்கவும் மாட்டேன். இது எல்லாமே ஆல்ரெடி என்னோடய ஹஸ்பண்டு வந்து பார்த்திங்கன்னா அவங்க பேச்சுலராக இருக்கும்போது யூஸ் பண்ண பாத்திரம், அதுக்கப்புறம் என்னோடய கல்யாணத்துக்கு வந்த கொஞ்சம் கொஞ்சம் பாத்திரம் தான். மற்றபடி வந்து கிஃப்டாக வந்த ஐட்டம் தான் நிறைய வந்து இருக்குதே தவிர மற்றபடி பாத்திரங்கள்னு சொல்லிட்டு அப்பப்போ நான் எதுவும் வந்து வாங்கவும் மாட்டேன். அப்புறம் இந்த கல்யாணத்துக்கு போகும்போது இந்த நல்லதுக்கெல்லாம் போகும்போது கிஃப்ட்டு, ரிட்டன் கிஃப்ட்டு பாத்திரம்லாம் கொடுக்குறாங்க இல்லைங்களா, அதெல்லாம் சேர்ந்தது தான் இவ்வளோ பாத்திரமாக வந்து இருக்குது. பாதி குறைச்சிட்டேன், இருந்தாலும் என்னமோ நிறைய இருக்கிற மாரி தான் எனக்கு வந்து தெரியுது. பாத்திரம் எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம கம்மியாக வந்து யூஸ் பண்ணுறோமோ, நம்மளை அதாவது வெளியில் வச்சு யூஸ் பண்ணுறோமோ, நம்மளுக்கு பாத்திரம் விளக்குறதுக்கும் ரொம்ப கம்மியாக வந்து சேரும். இந்த கிரைண்டர் மிக்சியெல்லாம் வந்து அப்பப்போ யூஸ் பண்ணும்போது லைட்டாக க்ளீன் பண்ணிகிட்ருக்கனால அந்தளவுக்கு ரொம்ப பார்க்க அசிங்கமாக இல்லை. இருந்தாலும் இன்னும் ஒரு ஒரு மாதம் கழிச்சு டீப் ஃபுல்லாக டீப் க்ளீனிங் பண்ணலான்னு இருக்கேன். ஆனால் இப்போ இதை வந்து க்ளீன் பண்ணலை. கிச்சன் க்ளீனிங் வந்து ஆல்மோஸ்ட் வந்து முடிச்சுட்டு இன்றைக்கி என்ன பிளான் பண்ணணும் அது எல்லாமே வந்து முடிச்சுட்டு கடைசியாக வந்து பெருக்கி தள்ளிட்டு இருந்தேன். ஈவினிங்காக பசங்களை டியூஷனில் விட்டுட்டு வந்ததுக்கப்புறமா கடைசியாக தான் மாப் போட்டு விட போகிறேன். க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்துருப்பீங்க. க்ளீன் பண்ணதுக்கப்புறம் வந்து கிச்சனே பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் க்ளீனிங்கில் கிச்சனில் வந்து ஒரு செவன்ட்டி பர்சன்ட் கிட்டே வந்து க்ளீன் பண்ணியாச்சு. இன்னும் ஒரு சைடு மட்டும் தான் வந்து க்ளீன் பண்ணணுன்னா அது இன்னொரு நாளைக்கு க்ளீன் பண்ணுவேன். இன்றைக்கி இந்த க்ளீனிங் வீடியோ தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் நான் ஒன்று ரெண்டு சொல்லியிருக்கிற டிப்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக வந்துருக்கும். ட்ரை பண்ணி வந்து பாருங்கள். நாளைக்கு இன்னொரு விலாகில் வந்து பார்க்கலாம்.